இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு வந்து எப்பவுமே நான் வந்து சொல்லுவேன், இவங்க வந்து வியாபார லக்னம்னு பேர். இவங்க எப்பவுமே லைஃப்ல வந்து எல்லாத்தையும் ஒரு கால்குலேட்டட் மைண்டோட தான் பண்ணுவாங்க. எதை செய்தாலும் அதில் நம்மளுக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இவங்களுக்குள்ள இருக்கும். நான் வந்து ஆபரணத்தை வாங்கலாமா அப்படின்னு இப்ப கேட்டு கேள்விகள் வரும். நான் ஒரு பத்திரப்பதிவு பண்ணலாமான்னு இருக்கும். வீட்டை இடிச்சு கட்டலாமான்னு ஒரு கேள்வி வரும். நான் வேற வீடு மாறி போலாமான்னு ஒரு கேள்வி வரும். ஒரு புதிய வண்டி வாகனங்களை வாங்கலாமான்னு ஒரு கேள்வி வரும். மிதுன ராசி மிதுன லக்னம் வண்டி வாகனம் செல்ஃப் டிரைவ் பண்ணும்போது கவனமா இருங்க. இந்த கேதுனா சீட் பெல்ட்னு சொல்லுவோம். இந்த சீட் பெல்ட் போடாம போகாதீங்க, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை. அதே போல இந்த டிவைடர் பக்கத்துல போகும்போது வண்டி ஓட்டும்போது கவனமா இருங்க. இதெல்லாம் சொல்ல முடியுமானா கண்டிப்பா மூன்றில் கேது இருந்தால் டிவைடர்ல போய் ஒரு நாளாவது மோதிட்டு போய் நிப்பீங்க. குரு திசை போறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். எதுல கவனமா இருக்கணும்? நான் ஏற்கனவே சொன்னேன், குரு தொழில் ரீதியா நல்லா இருக்கும், உறவு காரகத்தில் அடி, திருமண வாழ்க்கையில பிரச்சனையை சந்திக்க போறீங்க, கவனமா இருங்க. புதிதா கல்யாணமானவங்க நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வராதீங்க. அதே போல இன்னொரு வீட்டுல போய் மணிக்கணக்கா உட்காராதீங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதெல்லாமே கோச்சாரத்துல கொஞ்சம் வீக்கான பாயிண்ட்ஸ், கொஞ்சம் கவனமா இருங்க. ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்க போறோம். அதுல குறிப்பா நான் சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு. லக்னத்துக்கு தான் பலன், ராசிக்கு சொல்லுங்கன்னு தான் எல்லாருமே கேட்கறீங்க. இருந்தாலும் ராசியா இருக்கிறவங்களும் இது எடுத்துக்கங்க. நம்ம சொல்றது எல்லாமே லக்னத்துக்கு உண்டான பலன்கள் தான். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்க முதல்ல எப்படி இருப்பாங்க ஒரு கிளான்ஸ் சொல்றேன். அதன் பிறகு அவர்களுக்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த புத்தாண்டில் அனைவருக்கும் அனைத்து விதமான நல்ல விதமாக அமையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த புத்தாண்டானது அனைத்து விதமான சுகங்களையும் உங்கள் வாழ்க்கையில் தர வேண்டும் என்று என்னுடைய அப்பன் முருகனையும் நான் வணங்கும் காலகால ஈஸ்வரனையும் வேண்டி உங்களை வாழ்த்தி இந்த பலனை நான் சொல்றேன். எல்லாருக்குமே ஆசை இருக்கும், நம்ம எப்படி இருக்கணும், நல்லா வாழணும், நல்லா சம்பாதிக்கணும்னு இருக்கும். பட் இந்த வருஷம் கடவுள் நம்மளுக்கு என்ன படி அளந்திருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ இந்த புத்தாண்டு பலன்ல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்ம சொல்றது என்னன்னா, எந்த புத்தாண்டாக இருந்தாலும் உங்களுக்கு திசாபுத்திகள் நன்மையாக செய்தால் மட்டும்தான் நன்மை நடக்கும். இல்லாத பட்சம் கஷ்ட சூழ்நிலைகள் உருவாகும். இப்போ நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார பலன்கள் தான். அதாவது கோச்சாரத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை, உங்களுக்கு எந்த திசையாக இருந்தாலும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை வச்சு இந்த வருடம் நல்லா இருக்குமான ஒரு கிளான்ஸ் நம்ம எடுப்போம். ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நல்லா இருக்கும் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா? அதைத்தான் நம்ம இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு நம்ம சொல்ல போறோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் 2026. மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு முதல்ல கோச்சாரங்கள்ல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, லக்னத்திலேயே குரு இருக்காரு. அதாவது ராசி கட்டம் மிதுனத்திலேயே குரு இருக்காரு. மூன்றாம் இடத்தில் கேது, செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் அனைத்தும் ஏழாம் இடத்துல இருக்கு. ராகு 9ல, சனி 10ல, சந்திரன் 12ல அப்படிங்கிற அமைப்போட ஆரம்பிச்சிருக்கு இந்த புத்தாண்டு மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு தெரிந்த விஷயங்களை சொல்றேன். அதை நீங்க உங்களால் ஏற்புடையதா இருந்தா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு வந்து எப்பவுமே நான் வந்து சொல்லுவேன், இவங்க வந்து வியாபார லக்னம்னு பேர். இவங்க எப்பவுமே லைஃப்ல வந்து எல்லாத்தையும் ஒரு கால்குலேட்டட் மைண்டோட தான் பண்ணுவாங்க. எதை செய்தாலும் அதில் நம்மளுக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இவங்களுக்குள்ள இருக்கும். இதை செய்யணுமா வேண்டாமான்னு ரொம்ப கால்குலேட்டிவான பர்சன்ஸ் தான் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல திசா புத்தி மட்டும் அமைந்தால் போதும், ஈஸியா அடுத்த கட்டத்துக்கு ஈஸியா மூவ் ஆயிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு நெளிவு சுழிவு நல்லா தெரியும். இயற்கையாகவே எந்த இடத்துல வளையணும், எந்த இடத்துல வந்து நம்ம அடுத்தவனை வளைக்கணும், எங்க இறங்கி போகணும், எங்க ஏறி போகணும் முழுசா தெரிந்தவங்க இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா ஒரு கால்குலேஷன் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. ஒரு செயலை செய்தார்கள் என்றால் ஒரு கால்குலேஷனோட தான் செய்வாங்க. யாரை எங்க எப்படி சமாளிக்கணுங்கிறத முழுதாக தெரிந்தவர்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னம். இதுக்கு பேரே வியாபார லக்னம் நம்ம சொல்லுவோம். ஏன்னா எல்லாமே சொல்ல வியாபார நோக்கோட தான் அணுகுவார்கள். ஒரு வீட்டுல மிதுன ராசி மிதுன லக்னம் இருந்தால் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறி வந்துருவாங்க. திசாபுத்திகள் மட்டும்தான் வரணும். மற்றவர்களை விட இவர்களுக்கு ஒரு பங்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கலாம். ஏன்னா இயற்கையாகவே ஜெயிக்கக்கூடிய ராசி, உலகத்தை கட்டி போடக்கூடிய ராசி. அதாவது தான் சார்ந்த துறைகள் எதுவாக இருக்கிறதோ அந்த துறையில் ஒரு கோலாற்றக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசி மிதுன லக்னம். அதனாலதான் சொல்லுவேன், மிதுன ராசிக்கு மிதுன லக்னத்துக்கு திசாபுதிகள் மட்டும் அமைஞ்சிருச்சுன்னா அவன் ராஜாடா. அவன் எந்த துறையில இருக்கிறானோ அது ராஜாவா வருவான். அவன் ஆள் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறான், இவன்லாம் வந்துட்டானா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறவங்க தான் மிதுன ராசி மிதுன லக்னம். ஸோ அப்பேற்பட்ட ராசி லக்னத்துக்கு இந்த பலனை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பவுமே வந்து இந்த பொது பலன் சொல்றதை விட திசாபுதியோட சொல்லும் போது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். பொதுவாக வந்து இப்ப மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு கோச்சாரத்துல சனி வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்காரு. இப்ப யாருக்காவது சனி திசை ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சனி திசை ஓடிட்டு இருக்கு, இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கல சார் அப்படிங்கிறதுக்கு இந்த வருடம் வேலை உண்டு. இந்த வருடம் வேலை உண்டு. வேலை இல்லை சார், ஏன்னா சனி வந்து இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு இந்த நியூ இயர்ல. என்ன ஆகும்னா வேலை இல்லாதவர்களுக்கு, வேலை பறி போனவர்களுக்கு மீண்டும் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா 8 9 கூடையவர் 10ஆம் இடத்துல இருக்காரு. பொதுவாகவே நல்லது செய்யக்கூடிய வீடுகள்ல இந்த மிதுனத்துக்கு வந்து குரு வீடு ரொம்ப நல்லது. எல்லாருமே பாதகாதிபதினு எடுப்பாங்க. உயிர் பாதகம் பொருள் உண்டு அப்படிங்கிறத நம்மளுடைய கான்செப்ட். அந்த இடத்துல சனி போய் உட்கார்ந்து இருக்காரு. ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போறது அனைத்தையுமே இந்த சனி உங்களுக்கு பண்ணுவார். இப்போ உங்களுக்கு சனி திசை நடக்குது, சுக்கிர திசை நடக்குதுன்னா கண்டிப்பாக உத்தியோகம் வலுப்பெறும். அடுத்த கட்டத்தை நோக்கி போவீர்கள். அதாவது இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுவீங்க, இல்லைன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் வரும். கண்டிப்பாக பாசிட்டிவான சைன். ஸோ தைரியமாக பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பு இந்த புத்தாண்டில் மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா 3ல கேது, 9ல ராகு. இந்த மூன்றாம் இடத்தில் கேது வரும்போது நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம்னா இந்த கேது வந்து நல்ல கிரகம். அதாவது இந்த லக்னங்களுக்கு கேது நன்மை செய்யக்கூடியது. இந்த கேது எங்க இருக்காரு? சூரியனுடைய வீட்டுல இருக்காரு. அவர் இருக்கக்கூடிய இடமே மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடமே தடை தாமதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா நாங்க இங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா பொருளாதாரத்தை தரக்கூடிய கேது. உங்க ஜாதகத்துக்கு ராகு கேதுக்கள் கேது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அது மூன்றாம் இடத்துல இருக்கு. சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பாருங்க, வீட்டை சுத்தம் பண்ணுவீங்க, வீட்டுல ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, புதிய பத்திரப்பதிவுகள் நடைபெறும். உங்க மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து ஆபரணத்தை வாங்கலாமா அப்படின்னு இப்ப கேட்டு கேள்விகள் வரும். நான் ஒரு பத்திரப்பதிவு பண்ணலாமான்னு இருக்கும். வீட்டை இடிச்சு கட்டலாமான்னு ஒரு கேள்வி வரும். நான் வேற வீடு மாறி போலாமான்னு ஒரு கேள்வி வரும். ஒரு புதிய வண்டி வாகனங்களை வாங்கலாமான்னு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக வாங்கலாம். மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இந்த வருடம் அதுக்கான அமைப்பு நல்லா இருக்கு. இருந்தாலும் மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறப்ப அது ஒரு அசுப கிரகம்னு நம்ம சொல்றோம். அப்ப என்ன ஆகும்னா, அது வாங்கி இருக்கக்கூடிய சாரம் இருக்கக்கூடிய வீடு வந்து பாத்தீங்கன்னா 3, அதே போல 5, 12 தான் கனெக்ட் ஆகுது. அப்போ 12ஆம் இடம் என்பது விபத்தை, சிறு விபத்துகளை சொல்லக்கூடிய இடம், மருத்துவ செலவுகளை சொல்லக்கூடிய வண்டி வாகனத்துல கவனமா இருக்கு. அவ்வளவுதான். மிதுன ராசி மிதுன லக்னம் வண்டி வாகனம் செல்ஃப் டிரைவ் பண்ணும்போது கவனமா இருங்க. இந்த கேதுனா சீட் பெல்ட்னு சொல்லுவோம். இந்த சீட் பெல்ட் போடாம போகாதீங்க, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை. அதே போல இந்த டிவைடர் பக்கத்துல போகும்போது வண்டி ஓட்டும்போது கவனமா இருங்க. இதெல்லாம் சொல்ல முடியுமானா கண்டிப்பா மூன்றில் கேது இருந்தால் டிவைடர்ல போய் ஒரு நாளாவது மோதிட்டு போய் நிப்பீங்க. சார் தூங்கிட்டேன் சார், நான் போய் வந்து ஒரு போர்டில் இடிச்சிட்டேன் சார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த வருஷம் எல்லா அமைப்பும் நல்லா இருக்கு. காசு வாங்குறது, தொழில் அமைகிறது, அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டுறது எல்லாம் நல்லா இருக்கு. அதே நேரத்தில் உயிர்காரகத்தில் மூன்றாம் இடத்துல அசுபகிரகங்கள் வரும்போது அந்த சிறு விபத்துகளை சொல்லும். 12ஆம் இடம் தொடர்போடு இருக்கிறதுனால மெடிக்கல் செலவு வரும், இன்சூரன்ஸ் ப்ராப்ளம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். ஒன்பதாம் இடத்தில் ராகு. ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்தால் நம்ம பொதுவாகவே சொல்லுவோம், ஓடி ஓடி போனவங்க ஒன்பதுல குரும்பாங்க. இந்த ராகு கேதுக்கள் ஒன்பதுல வந்தாலும் என்ன பண்ணும்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிடும். ஃபாரினுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கிடைக்கும். ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நன்றாக இருக்கு. சரி சார், எல்லாம் நல்லா இருக்குது, யாருக்கு நடக்கணும் வேணுமில்ல? நல்லா கேட்டுக்குங்க. நடப்பு திசை குரு திசையாக இருக்கிறவர்களுக்கு இப்ப நான் சொன்ன ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கன்ஃபார்மா இருக்கும். சனி திசையாக இருப்பவர்கள் இந்த ஒரு வருடம் ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இதே இந்த ஒரு வருடம் நீங்க வந்து இடம் பொருள் வாங்குறதுக்குண்டான அமைப்புகள் நல்லா இருக்கு. இது வந்து நான் சொன்ன இந்த ரெண்டு திசை. ஏன்னா குரு வீட்டுல இருக்கிற சனி நல்லவர் உங்க ஜாதகத்துக்கு, அப்ப இது நன்மையை செய்யும். சரிங்களா? ரெண்டாவது, குரு திசை போறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். எதுல கவனமா இருக்கணும்? நான் ஏற்கனவே சொன்னேன், குரு தொழில் ரீதியா நல்லா இருக்கும். உறவு காரகத்தில் அடி, திருமண வாழ்க்கையில பிரச்சனையை சந்திக்க போறீங்க, கவனமா இருங்க. புதுசா கல்யாணம் பண்ணவங்க யாராவது வீட்டுல இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த காலகட்டம் வீட்டுல கணவன் மனைவி கூட சண்டை போடாமல் வாழ்ந்துக்கங்க. பிரச்சனை வந்தால் தற்காலிகமாக பிரிஞ்சு உட்காருங்க. தேவையில்லாத பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க. பெருசு பண்ணீங்கன்னா அதை டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? என்னடா இப்படி டைவர்ஸ் வரைக்கும் போகுமோ, இப்பதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், அந்த பயமெல்லாம் வரும். நான் என்ன சொல்றேன்னா, குரு திசையாக போயிட்டு இருந்ததுன்னா கவனமா இருங்க. மற்ற திசைகள் போறவங்க மற்ற திசையை போறவங்க பெருசா அதை வந்து அலட்டிக்க வேண்டாம், கேஷுவலா விட்டுருங்க. குரு திசை போயிட்டு இருக்கு சார், நான் மிதுன ராசி மிதுன லக்னம், எனக்கு குரு திசை போயிட்டு இருக்கு சார், ஒரு புதன் திசை போயிட்டு இருக்கு சார் அப்படின்னு நீங்க வந்தீங்கன்னா தயவு செய்து இந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த ஒரு வருட காலகட்டம் கணவன் மனைவிக்குள் பிரிவினை ஏற்படும். கணவர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டார் சார், பிரிஞ்சிருக்கணும்னா அது சுப பிரிவினை. தப்பி தவிர ஒரே வீட்டுக்குள்ள இருக்கீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வரும்.
அதனால வந்து கவனமா இருங்க. ஏன்னா குருவுக்கு வீடு கொடுத்த புதனும் பாதகத்துல இருக்காரு, புதனுக்கு வீடு கொடுத்த குருவும் பாதகத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகும்னா திருமண வாழ்க்கையில் ரெண்டு பேருக்குள்ள ஈகோ கிளாஷ் ஆகும், கவனமாக இருக்கணும். திருமணம் தடை ஏற்படும். கடைசி டயத்துல நான் சார் நான் ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டேன், கடைசியில எனக்கு வந்து கல்யாணம் நின்று போச்சுங்கிறவங்க, கல்யாணம் முடிஞ்ச வகையான சண்டை போடுறவங்கள இவங்க தான். ஸோ இந்த வருடம் ஏதாவது திருமணம் பண்ணக்கூடிய ஐடியா இருந்ததுன்னா ஒரு வருஷம் தள்ளி போடுங்க. சார் என்ன சார் வர்றதே என்னைக்கு ஒரு நாள் தான் ஜாதகம் வருது பண்ணலாமான்னா, நான் இப்போ சொன்ன இந்த ஆஸ்பெக்டோட மைண்ட்ல வச்சுட்டு பண்ணுங்க. விட்டு கொடுத்து போங்க. இந்த ஒரு வருஷம், இந்த ஒரு வருடம் விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை சிறக்கும். இல்லைன்னா திருமண வாழ்க்கையில் ஒரு பாதிப்பை தரும். கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தடைப்படும். ஸோ கல்யாணம் பண்ண உடனே எனக்கு குழந்தை கிடைக்கல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு வருடம் தான், உடனே டாக்டர்கிட்ட எல்லாம் போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். ஏன்னா தொழில் நல்லா இருக்கு. அப்ப இந்த உறவுக்காரங்கள் கொஞ்சம் அடி வாங்கும். அதே போல ரெண்டாம் அதிபதி சந்திரன் 12ஆம் இடத்துல இருந்து இந்த ராசி லக்னத்துக்கு இந்த இயரானது ஆரம்பிக்குது. அப்ப எப்படி இருக்கும்? குடும்ப ரீதியான ஒற்றுமை குறைபாடு சொல்லிடுச்சு. அப்ப குரு வந்துட்டாரா மைனஸா, மூன்றாம் இடத்துல கேது இருக்கா, அந்த இணக்கமான சூழ்நிலை கொடுக்காது. நான் எப்பவுமே சொல்லுவேன், மிதுன லக்னத்துக்கான குரு கேது சந்திர திசைகள் தான் கணவன் மனைவி பிரிவினை இருக்கும் நம்ம சொல்லுவோம். சோ குரு திசை போனாலும் கேது திசை போனாலும் சந்திர திசை போனாலும் மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்க இந்த ஒரு வருடம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தா வாழ்க்கை வசப்படும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை பண்ணி ஏன்டா பண்ணணுங்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். கவனமாக இருங்க. அதே போல வெளியுலக நண்பர்களை ரொம்ப கவனமா பழகணும். புதிதாக கல்யாணமானவங்க நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வராதீங்க. அதே போல இன்னொரு வீட்டுல போய் மணிக்கணக்கா உட்காராதீங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதெல்லாமே கோச்சாரத்துல கொஞ்சம் வீக்கான பாயிண்ட்ஸ், கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன நண்பர்களை கூட்டிட்டு வராதீங்கன்னு சொன்னா அதுக்கு ரீசன்ஸ் புரியாதது கிடையாது, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், பாத்துக்கோங்க. ஏழாம் இடத்துல சூரியன் இருப்பது அவ்வளவு சிறப்பு கிடையாது, சரிங்களா? எப்பவுமே வந்து ஏழாம் இடத்துல சூரியன், சனி, செவ்வாய், ராகு இது எந்த தொடர்புமே பொதுவாக இருக்கக்கூடாதும்போ உங்க கோச்சாரத்துல இந்த வருடத்துல ஆரம்பிக்கும் போது சூரியன் அங்க இருக்காரு, கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ உங்க மிதுன ராசி மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், பொருளாதாரம் வசப்படும், சொந்தமா தொழில் ஆரம்பிக்கிறவங்க, அதே போல வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்குமே இது நல்லது நடக்கும். நான் சொத்து பத்து வாங்கலாமாங்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். ஆனால் குடும்ப வாழ்க்கையில், திருமண வாழ்க்கை, அதாவது குழந்தை பேரு, இதெல்லாம் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்றேன். அதே போல வண்டி வாகனத்தை ஓட்டும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. குறிப்பா டிவைடர் கிட்ட போகும்போது சீட்டு பெல்ட் போடாம இருக்கிறவங்க இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் ஏற்றத்தையும் குடும்ப உறவுகளின் சிக்கல்களையும் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு இருக்க போகுது. அதனால வந்து பொருளாதாரத்துல தைரியமான நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டம், உறவுகளில் கொஞ்சம் மன சஞ்சலத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம், நண்பர்களுடன் பிரச்சனை ஏற்படக்கூடிய காலகட்டம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ எப்படி இருக்கும் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா பொருளாதார முன்னேற்றம் உண்டு. மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இந்த வருடம் பொருளாதார முன்னேற்றம் உண்டு, குடும்ப உறவுகளில் சிக்கல்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பலனை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.